காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி எழுபத்தி ஏழு. யோக சாஸ்திரம். யோக சாஸ்திரம் என்று மாத்திரம் சொன்னால் பதஞ்சலி செய்துள்ள அஷ்டாங்க யோகம் என்றுதான் பொதுவில் அர்த்தமாகும். அதன் கிளைகளாகவும் டெவலப்மெண்ட்களாகவும் அதில் வராததாகவும் இன்னும் அநேக யோகங்களும் இருக்கின்றன. குண்டலினி யோகம், ஹட யோகம், கிரியா யோகம் என்று எத்தனையோ இருக்கின்றன. இவை ரொம்பவும் ஜாக்கிரதையாக மிகவும் பக்குவப்பட்டவர்களே அபியசிக்க வேண்டிய வித்தைகள். சாதாரணமாக மனசு கொஞ்சம் தெளிந்து சிறிது தெய்வ சிந்தனை செய்வதற்கும் தியானிப்பதற்கும் கூட சில நிமிஷம் பிராணாயாமம் செய்யும்படி சாஸ்திரம் சொல்கிறது. இது யோகத்தின் அங்கம்தான். ஆனால் இதற்கும் மேலே இதில் தீவிரமாக ஈடுபடும் போது ஜாக்கிரதை தேவை. முறைப்படி பண்ணாவிட்டால் அல்லது சாதகன் இருக்கிற ஸ்திதிக்கு ஓவராக போய்விட்டால் மூளை கொதிப்பு, ஏன் மூளை கலக்கம் கூட உண்டாய்விடும். தேகத்தையும் மனசையும் ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் ஆக்கிக்கொள்ளவே ஏற்பட்ட அப்பியாசத்தால் இரண்டுக்கும் ஹானியே உண்டாய்விடும். சித்தி கித்தி என்று போய் அதீத சக்திகளை சம்பாதித்துக் கொள்வது, அதை கொண்டு பெயர் புகழ் எடுக்க பார்ப்பது, ஒருத்தரை வசியம் பண்ணுவது, வசியத்துக்கு மசியாவிட்டால் யோக சக்தியால் ஹிம்சிப்பது என்று ஒரு அனர்த்த பரம்பரைக்கே இடம் அளிப்பதாகவும் ஆகிவிடும். யோக சாஸ்திர சிக்ஷை பக்குவமான பாத்திரத்துக்கு போய் சேராத போது. தேக ஆரோக்கியத்துக்கே என அநேக யோகாசனங்கள் இருக்கின்றன. இவற்றிலும் கொஞ்சம் ஜாக்கிரதை தேவைதான் என்றாலும் மற்ற யோக சாதனைகளைப் போல இதில் கஷ்டமோ ஆபத்துக்கான ஹேதுவோ அவ்வளவு அதிகமாக இல்லை. சில காலமாக ஸ்கூல்களிலேயே இவற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றும் ஒரு பேச்சு அடிபடுகிறது. கையை காலை உடம்பை நுட்பமாக வளைத்து பண்ண வேண்டிய அப்பியாசத்தை அத்தனை குழந்தைகளுக்கும் கவனமாக சொல்லிக் கொடுப்பதற்கு போதிய ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். அதுவும் இல்லாமல் யோகாசனம் போடுவதற்கென்று ஒரு காலம் உண்டு. அப்போது வயிற்றிலே ஆகாரம் இருக்கப்படாது என்று விதி. இவற்றை மீறினால் ஆரோக்கியத்துக்கு பதில் அனாரோக்கியம்தான் வரும். ஆகையால் அதற்கான கட்டுத்திட்டம் குலையாமல் கற்றுக் கொடுக்க முடியுமா என்று நிச்சயப்படுத்தி கொண்டு மாஸ் ஸ்கேலில் ஸ்கூல்களில் சொல்லிக் கொடுக்கலாம். நம்முடைய குழந்தைகள் நல்ல தேக திடத்துடன் இருப்பதற்காக எப்படியும் யோகாசனத்தை விருத்தி செய்யத்தான் வேண்டும். இதைவிட மற்ற யோக சாதனைகளின் விஷயத்தில் பல மடங்கு ஜாக்கிரதை தேவை. அவை உத்தமமான யோகிகளே சத்பாத்திரமான சிஷ்யர்களுக்கு கற்பித்து பயிற்சி தர வேண்டியவையாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட யோக சிரேஷ்டர்களை நானோ நீங்களோ போய் இங்கே எங்கள் குருகுலத்தில் குருவாக வாருங்களேன் என்று கூப்பிட்டு உட்கார்த்தி வைக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். அவர்களுக்கு சிஷ்யர்களும் நாம் பிடித்து கொடுப்பது அவ்வளவாக சாத்தியமில்லை. எங்கே எப்படி எவருக்கு சிக்ஷை தருவது என்று அவர்களே முடிவு பண்ணுவார்கள். அவர்களுடைய ஆத்ம சக்தியாலே நடத்தி கொள்ளவும் செய்வார்கள்.
இப்போதும் கூட இப்படி அநேக யோகாசிரமங்கள் இருக்கின்றன. கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருப்பதுதான் கவலையாய் இருக்கிறது. யோகா யோகா என்ற பேச்சு கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் எனக்கு என்ன தோன்றுகிறதென்றால், நான் சொன்ன ரீதியில் யோகா அபியாசத்துக்காக இல்லாமல் அதன் தியரியை மட்டும் அறிவதற்காக குருகுலம் வைக்கலாம். அப்போது நிஜமாக இதுதான் யோக சாஸ்திர கருத்து, அது சொல்லும் முறை என்று தெரிந்தவர்கள் உருவாவார்கள். இப்படி இவர்கள் உண்டாவதாலேயே யோகம் என்ற பெயரில் எதை வேண்டுமானாலும் சொல்லி ஜனங்களை கவருகிறவர்களுக்கு ஒரு பயம் உண்டாக இடம் ஏற்படும். உண்மையான யோகாசிரமங்கள் மட்டுமே உண்டாகும்.